வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ ஒன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது HCL Technologies. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் இப்போ குவார்டர்லிக்கு ரெவென்யூ மிக்ஸ் தான் பார்க்குறோம். ஐடி பிசினஸ் சர்வீசஸ்லேருந்து எழுபத்தி மூணு பர்சன்டேஜ் ஆகும். இன்ஜினியரிங் அண்ட் ஆர்என்டி சர்வீசஸ்லேருந்து பதினேழு பர்சன்ட் ஆகும். ஹெச்சிஎல் சாஃப்ட்வேர்லேருந்து ஒம்பது புள்ளி ஒம்பது பர்சன்டேஜ் ஆகும் ரெவென்யூ கான்ட்ரிபியூஷன் இருக்கு. ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷனும் இதே ரேஷியோவில் இருக்கு. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கும்போது ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா ஆயிரத்தி எழுநூத்தி ஏழுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல ஆயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பதுன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி கரண்ட் பிஇக்கும் சரி ஃபேர்லி வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு, ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு வித்தின் the theoretical லிமிட்ல தான் இருக்கு. அதே சமயத்தில் பிஇ அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் எப்போ ஸ்டாக்னேட் ஆகுதோ டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கு. பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ஜீரோ ஒம்போதுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். நான் குவார்டர்லி ஃபோர்காஸ்ட் தான் எடுத்து வச்சிருக்கிறேன். அதில் ரெவென்யூ பார்க்கும்போது ஒரு two percent one point five two percent கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் வந்து ஏழு புள்ளி மூணு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கியூ டூக்கு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்னு வரும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் ஒன்பது புள்ளி ஏழு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ அஞ்சு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் ஒரு நானூற்றம்பது கோடி ரூபா நானூற்றி அறுபது கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போயிருக்கு. அதனால இப்ப இருக்கக்கூடிய கரண்ட் குவார்டருக்கான இபிஎஸ் பதினாலு புள்ளி ரெண்டுன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் ஒரு ரூபா ஒன்று புள்ளி ஏழு வந்து கம்மியாயிருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம்னு நம்ம பார்க்கும்போது அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் வந்து கம்மி. இப்போ இந்த நாலு குவார்டர்ல நம்ம வந்து இபிஎஸ் ஓட டிடிஎம் நம்ம பார்க்கும்போது அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கு. அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது, அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு. போன குவார்டர் மார்ச்ல மாத்திரம் அறுபத்தி நாலு அப்படிங்கிற லெவலுக்கு போயிருக்கு. இப்பயுமே திருப்பியும் அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, இந்த அறுபத்தி ரெண்டு டு அறுபத்தி நாலுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொன்னோம்னாக்க கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அறுபத்தி நாலு பிரேக் பண்ணி மேலே எடுத்துட்டு போனா அப்படின்னு சொன்னாக்க ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம்.
இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் அண்ட் எஃப்ஐஐஸ் இந்த குவார்ட்டருக்கு இது வரைக்கும் எந்த சேஞ்சஸும் இவங்க பண்ணல. அவங்களுடைய ஹோல்டிங்ல ஏற்கனவே இருந்த அதே சேஞ்ச், அதே இதுதான் வந்து ஹோல்டிங், இதுதான் பர்சன்டேஜ் தான் மெயின்டைன் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ இரநூத்தி ஐம்பத்தி ஏழு, ஃபேர் பிரைஸ் அறுநூத்தி ஒன்று, கரண்ட் பிரைஸ் ஆயிரத்தி அறுநூத்தி பதிமூணு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ரெண்டு புள்ளி அறுபத்தி எட்டுன்னு இருக்கு. நார்மலாக நம்ம வந்து இந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸ் ரேஷியோவில் ரெசிஸ்டன்ஸ் நம்ம யூகிக்கிறது ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு யூகிப்போம். இப்போ இவன் ரெண்டு புள்ளி அஞ்சை கடந்து போயிருக்கிறான், பாயிண்ட் ஒன் எயிட் கடந்து போயிருக்கிறான். நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். அதுக்கு ஈக்குவலான இந்த சைடு ரிசல்ட் வந்து நல்லா பூஸ்டா வரல அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்துல கரெக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க two point five to one point five அந்த ரேஞ்சுக்கு கரெக்ஷன் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி வந்ததுனாக்க இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நைன் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பிளஸ் அந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவை பேஸ் பண்ணி நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். P and P B expensive valuation பார்த்துருக்குறோம். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். இபிஎஸ் உடைய கரண்ட் டிடிஎம் அறுபத்தி ரெண்டு புள்ளி ஆறு. இது ஆவரேஜ் பண்ணும்போது பதினஞ்சு புள்ளி அறுபத்தி அஞ்சுன்னு கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போறதோட கம்பேர் பண்றோம். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போறது பதினஞ்சு புள்ளி ஆறு. அதோட கம்பேர் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருக்கு. பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் தான் கூட இருக்கு, ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருக்கு. கிட்டத்தட்ட இவன் இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டே ஆக்சுவல் ரிசல்ட்டா எடுத்தாங்கன்னா எகைன் இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னா கரெக்ஷன் லீட் எடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல கியூ ஒன்னை காட்டிலும் இது வந்து ஆவரேஜ் எக்ஸ்பெக்ட் எஸ்டிமேஷன் இபிஎஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கூட இருக்கிறதுனால போன சைக்கிளோடைய லோவை பிரேக் பண்ணி சப்சிக்வெண்டா கரெக்ஷன் லீடு எடுப்பானா அப்படிங்கிறது நமக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. மைட் பி இவன் வந்து போன சைக்கிளோடைய லோவோட சப்போர்ட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் கரெக்ஷன் எடுத்து கொண்டு போனாங்கன்னா. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம் அதோடைய ஆவரேஜ் அதுலேருந்து நம்ம சப்சிக்வெண்டா ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவங்களுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது எண்ணூத்தி ஐம்பத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி இரநூறு அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள இருக்கு. ஆயிரத்தி ரெண்டுங்கிறது இதுக்கு மிட் பாயிண்டா ஆக்ட் ஆகும். கொஞ்சம் பெரிய லெவல்ல கரெக்ஷன் எடுத்தாங்கன்னா இந்த ரேஞ்சுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஓகே, எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கோம். இங்க நம்ம பிரேக் பாயிண்ட் ஜோன்ல இருந்து ஆர் டூ வரைக்கும் இப்ப நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம்.
இதோடைய ப்ரைஸை நம்ம பார்க்கும்போது பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதுலேருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது, பிரேக் பாயிண்ட் ஆயிரத்தி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி நூற்றி ரெண்டு, பிரேக் பாயிண்டோடைய டாப் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி எழுபது, ஆர் ஒன் ஆயிரத்தி நானூற்றி நாற்பதுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு, ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்ட் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி அஞ்சு, ஆர் டூ ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நாலு. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இவன் என்ன பண்ணியிருக்கிறான், ஆர் டூவை பிரேக் பண்ணி ஆர் டூ ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட் ஜோன் வரைக்கும் போயிட்டு அங்கிருந்து கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். மார்ச் மாசம் ஏப்ரல் வரைக்கும் கரெக்ஷன் எடுத்தவன் பிபியோட டாப்பை நெருக்கி ஒட்டி வந்துட்டான். அங்கே வரைக்கும் வந்துட்டு அங்கிருந்து இப்போ வந்து ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தவன் ஆர் ஒன்னை பிரேக் பண்ணி எகைன் திருப்பி ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்ட் ஜோன் வரைக்கும் போயிட்டு இப்போ இந்த ரிசல்ட் ஆக்சுவல் ரிசல்ட் வந்துருச்சு. ஆக்சுவல் ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா டிடிஎம் டிக்ரீஸ் ஆயிருக்கிறதுனால கரெக்ஷன் லீடு எடு கரெக்ஷனை லீடு எடுத்திருக்கிறான். இப்போ இந்த கரெக்ஷன் கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இதுக்கு வந்து ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி. ஒன்று, ஆர் ஒன்ல சப்போர்ட் எடுக்கணும். ஆர் ஒன்ல சப்போர்ட் எடுத்தவன் திருப்பி மிட் பாயிண்ட்டை பிரேக் பண்ணலைன்னா எகைன் திருப்பி பிபியோட டாப் வரைக்கும் இவன் வந்து கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஆர் ஒன் வந்து ஆர் ஒன்னை காட்டிலும் ஆர் ஒன்னை காட்டிலும் நமக்கு ஆவரேஜ் கூட எடுக்கிறதுனால இவன் இப்ப இருக்கக்கூடிய இந்த பிபியோட டாப்பை வந்து பிரேக் பண்ணி சப்சிக்வெண்டா ஃபாலோ ஆவானா அப்படிங்கிறது நமக்கு ஒரு சந்தேகம் தான். அதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால இவன் என்ன பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, சப்போஸ் இப்ப இவன் பிபியோட டாப் வரைக்கும் வந்தவன் ஆர் ஒன் பிபியோட டாப்குள்ளேயே இந்த சைடு ஷண்டிங் அடிச்சுட்டு ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா பூஸ்ட் ஆகி வந்துச்சுன்னா இங்க இருந்து மேலே பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி மேலே எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சப்போஸ் அந்த இதுவும் நமக்கு டிக்ரீஸ் ட்ரெண்டா வந்துச்சு அப்படின்னு சொன்னா பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி பிபிஓ இல்லாட்டி பிபியோட பாட்டம்க்கோ இது வந்து கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கும். இது ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம பார்க்குறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.